பாஜகவுடைய பெண் வேட்பாளர் லதா மாதவி என்கின்ற அந்த வேட்பாளர் வந்தால் ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த நேரத்தில் பிரச்சாரங்களோ எந்த ஒரு செயலோ செய்யக்கூடாது. ஒரு வேட்பாளராக இருக்கக்கூடிய இந்த லதா மாதவி அந்த வாக்குப்பதிவு செய்யக்கூடிய அந்த வாக்குச்சாவடிக்கு நேரடியாக வந்து வரிசையில் வாக்குப்பதிவு செய்வதற்காக நிற்கக்கூடிய அந்த மக்களிலே இஸ்லாமிய பெண்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் பர்டிகுலராக இஸ்லாமிய பெண்கள் இடத்துல அந்த வாக்கு அட்டை கொடுங்க, அவருடைய ஐடி கார்டு கேட்கறது, பர்தா அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களை பார்த்து உங்களுடைய பர்தாவை எடுங்க, முகத்தை பார்க்கணும், நீங்க ஏன் வந்து கேட்குறீங்க? இதான் கேள்வி. ஐடி கார்டு காமின்னு சொல்லி கேட்பதற்கு நீங்கள் யார்? உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்?
thelugana மாநிலம் Hyderabad தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் பெண் வேட்பாளர் madhavilatha வாக்குச்சாவடிக்கு சென்றபோது அங்கிருந்த இஸ்லாமிய பெண்களிடம் ஆதார் அட்டையை கேட்டதுடன் புர்காவை அகற்றக் கோரி சோதனை செய்துள்ளார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக ஒவ்வொரு நாளும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். இன்றைய தினம் உங்கள் மத்தியில் நடக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய தேர்தல் களத்தின் பற்றி தான் சில செய்திகளை உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். கடந்த ஒரு மாத காலமாக இந்தியாவிலே பல மாநிலங்களில் தேர்தல் ஓட்டுப்பதிவு நடந்து கொண்டு இருக்கின்றது. தமிழகத்திலே ஆரம்பித்து வாக்குப்பதிவு ஒவ்வொரு மாநிலங்களும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்படி வாக்குப்பதிவு நடந்த பிறகு பத்திரிகையாளர்கள் இந்த தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்கின்றது, யாருக்கு பாதகமாக இருக்கின்றது என்கின்ற சில செய்திகளை ஒவ்வொரு மாநில தேர்தலுக்கு பிறகு உலகத்திற்கு எடுத்துரைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநில வாக்குப்பதிவுடைய செயல்களை பார்த்து இந்தியாவை ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம் பயந்து போயிருக்கின்றது என்றுதான் நாம் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஆளக்கூடிய இந்த பாஜக அரசாங்கம் ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய அந்த தேர்தல் வாக்குப்பதிவுகளை பார்த்து, அதிலிருந்து வரக்கூடிய கருத்து கணிப்புகளை பார்த்து நம்முடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டது, நாம் உறுதியாக இந்த முறை தோல்வியை சந்தித்து விடுவோம் என்று அறிந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரங்களில் ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஒவ்வொரு வேட்பாளர், இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் உட்பட தோல்வியை கண்டு பயந்து விட்டு தன்னுடைய வாய்க்கு வந்தவாறு ஏராளமான பொய்களையும் தன்னுடைய அந்த கோபத்தையும் வெளிப்படுத்தி பேசக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துவிட்டால் முஸ்லிம்களுக்கு அதை செய்து விடுவார்கள், இந்துக்களுடைய சொத்துக்களை எடுத்து கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மாநிலத்தில் போய் பேசுகிறாரு நாட்டுடைய பிரதமர். அவருக்கு பின்னால் பேசக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளர் இஸ்லாமிய வெறுப்பை சிதைக்கக்கூடிய பேச்சாக செய்யக்கூடிய அந்த பிரச்சாரங்கள், மசூதிகளை பார்த்து அம்புகளை வீசக்கூடிய வேட்பாளர்கள், இப்படி ஒவ்வொரு செயலும் பார்த்தோம் என்று சொன்னால் இவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. இந்த தோல்வி பயத்தின் காரணமாக இருக்கக்கூடிய இந்த சில மாதங்கள், இந்த நாட்களில் நம்முடைய அந்த வெறுப்பை எல்லாம் வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற செயலை பாஜகவுடைய ஒவ்வொரு வேட்பாளரும் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. thelugana Hyderabad இல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. அந்த இடத்துல பாஜகவுடைய பெண் வேட்பாளர் லதா மாதவி என்கின்ற அந்த வேட்பாளர் வாக்குப்பதிவு செய்யக்கூடிய அந்த வாக்குச்சாவடிக்கு நேரடியாக வராங்க. ஒரு கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் என்ன செய்யணும்? வந்தால் ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த நேரத்தில் பிரச்சாரங்களோ எந்த ஒரு செயலோ செய்யக்கூடாது. ஒரு வேட்பாளராக இருக்கக்கூடிய இந்த லதா மாதவி அந்த வாக்குப்பதிவு செய்யக்கூடிய அந்த வாக்குச்சாவடிக்கு நேரடியாக வந்து வரிசையில் வாக்குப்பதிவு செய்வதற்காக நிற்கக்கூடிய அந்த மக்களிலே இஸ்லாமிய பெண்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் பர்டிகுலராக இஸ்லாமிய பெண்கள் இடத்துல அந்த வாக்கு அட்டை கொடுங்க, அவருடைய ஐடி கார்டு கேட்கறது, பர்தா அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களை பார்த்து உங்களுடைய பர்தாவை எடுங்க, முகத்தை பார்க்கணும், நீங்க ஏன் வந்து கேட்குறீங்க? இதான் கேள்வி. ஐடி கார்டு காமின்னு சொல்லி கேட்பதற்கு நீங்கள் யார்? உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? இப்படி நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல், தேர்தல் ஆணையம் இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்களே, தேர்தல் ஆணையம் ஏன் கண்டிக்கல? எப்படி வந்து இவங்க வரிசையில் நிற்கக்கூடிய அந்த பெண்களுடைய பர்தாவை நீங்க எடுங்க, முகத்தை பார்க்கணும்ன்றாங்க, நீங்க ஏன் போய் பார்க்கணும்? இப்படி இவர்கள் இஸ்லாமியர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தணுமோ அந்த அத்துணை செயல்களும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. வாக்குச்சாவடியில நின்று கொண்டிருக்கக்கூடிய பெண்களை பார்த்து நீங்க பர்தா எடுன்றீங்க. இதே ராஜஸ்தான் குஜராத்ல போய் சொல்வீங்களா? அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மார்வாடிகள், ஜெயின் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், பல சமுதாய பெண்கள் அவங்க புர்கா போட மாட்டாங்க. அவர்கள் கட்டக்கூடிய அந்த புடவை இருக்குல்ல, அந்த புடவையுடைய முந்தானியை போட்டு தன்னுடைய தலையையும் முகத்தையும் மறைச்சிக்கிட்டு நிற்பாங்களே, அங்கே போய் கேட்பீங்களா? அப்படி எதுவுமே கேட்கலையே. ஆனால் இங்கே இஸ்லாமிய பெண்களை பார்த்த உடனே பர்தா எடு, உன்னுடைய ஐடி கார்டை காமி, நீ தான் நான் செக் பண்ணணும். இதெல்லாம் யார் செய்யணும்? தேர்தல் கமிஷன் செய்யக்கூடிய வேலை. அந்த வாக்குச்சாவடிக்குன்னு சொல்லி ஒரு பொறுப்பாளர்கள் போட்டிருப்பாங்களே, அவங்க கேட்கட்டும், காவல்துறை கேட்கட்டும். ஆனால் இவர்களெல்லாம் கேட்காமல் ஒரு வேட்பாளர் வந்து கேட்கக்கூடிய நிலைமை. அந்த நேரத்தில் காவல்துறையும் வாக்குச்சாவடியோ பொறுப்பாளர்களும் கையை கட்டிக்கிட்டு பின்னாடி அமைதியாக இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம்.
வாக்காளர்களிடம் அடையாள அட்டையை சோதனை செய்த விவகாரத்தில் Hyderabad பாஜக வேட்பாளர் madhavilatha மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். thelugana மாநிலம் Hyderabad தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் பெண் வேட்பாளர் madhavilatha வாக்குச்சாவடிக்கு சென்றபோது அங்கிருந்த இஸ்லாமிய பெண்களிடம் ஆதார் அட்டையை கேட்டதுடன் புர்காவை அகற்றக் கோரி சோதனை செய்துள்ளார்.
வாக்குச்சாவடிக்கு இந்த சம்பவம் நடந்ததால் அவர் மீது தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து பாஜக வேட்பாளர் madhavilatha மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். முன்னதாக தேர்தல் பரப்புரையின் போது மசூதி மீது அம்பு எய்வது போல் பாவனை செய்து madhavilatha சர்ச்சையில் சிக்கியது குறிப்பிடத்தக்கது.
அப்போ இப்படிதான் இஸ்லாமிய வெறுப்புகளை இவர்கள் திணித்து கொண்டிருக்கிறாங்க. இது தொடர்ச்சியாக இந்தியாவில் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு சமுதாயத்தின் மீது எவ்வளவு நீங்கள் பிரச்சனையை கொடுப்பீங்க, இன்னும் எவ்வளவு நீங்கள் நம்மளை போட்டு இவ்வளவு அழுத்திக்கிட்டு இருப்பீங்க. பெண்கள் புர்கா போட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் எல்லாம் இஸ்லாமிய பெண்கள் அந்த பர்தாவை அணிந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கர்நாடகாவில் இன்றைக்கு காங்கிரஸ் உடைய ஆட்சி, இதற்கு முன்னால் பாஜகவுடைய ஆட்சி இருக்கக்கூடிய நேரத்தில் கல்லூரியில் வரக்கூடிய மாணவிகள், முஸ்லீம் மாணவிகளுக்கு பர்தா அணிந்து வரக்கூடாது, அப்படி வந்தால் நீங்க தேர்வு கூட எழுத முடியாதுன்னு சொல்லி விரட்டி அடித்தாங்க. ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டது. இந்துக்களாக இருக்கக்கூடிய அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மூளை செலவு செய்து மாணவிகள் புர்கா அணிந்து வரும் பொழுது ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கோஷம் போடுங்க. எவ்வளவு பெரிய ஒரு விஷமத்தனமான செயல். தனிச்சையாக ஒரு பெண்மணி வராங்க, ஒரு மாணவி புர்கா அணிந்து வராங்க, ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை சேர்த்து, மாணவர்களுடைய கூட்டத்தை சேர்த்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்றது. அந்த மாணவி தனியா வந்தாலும் அந்த மாணவி என்ன பண்ணா, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி போயிட்டே இருந்தான். இப்போ முஸ்லீம்கள் என்று சொன்னாலே, இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய பிள்ளைகள் என்று சொன்னாலே இந்த நாட்டில் ஒவ்வொரு செயலுக்காக போராடக்கூடிய நிலைமை. மதத்தின் பெயரால் இவர்கள் செய்யக்கூடிய அரசியலை வைத்து மக்களுடைய உள்ளத்தில் விஷத்தை தூவி கொண்டிருக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தோம், தமிழகத்தில் மருத்துவமனையில் இரவு நேரத்தில் டியூட்டி டாக்டர் ஒரு இஸ்லாமிய பெண், அவங்க தன்னுடைய இருக்கையில் அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒருத்தர் வராரு, ஒரு sangi வராரு. வரக்கூடிய இந்த sangi என்ன பிரச்சனையோ அதை சொல்லி மாத்திரை வாங்கிட்டு போகிறது தானே. அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் டாக்டராக இருக்கீங்க, இந்த சீட்டில் உட்காந்துட்டு இருக்கீங்க, எப்படி நீங்கள் ஹிஜாப் அணிந்து உட்காரலாம், உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறோம். இப்படி ஹிஜாபை அணிந்தால், தலையில் தொப்பியை போட்டால், முகத்திலே தாடி வைத்தால் அதை பார்த்த உடனே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்ற ஒரு நிலைதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது தேர்தல் களமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்திலையும் தன்னுடைய வாக்கை பதிவு பண்ண வந்த அந்த பெண்களுக்கும் இது போன்ற ஒரு நிலையை தாண்டி செல்லக்கூடியதாக இன்றைக்கு இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு செயல்களுக்கும் இந்த சங்கிகள் செய்யக்கூடிய காரியங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் இஸ்லாமியர்களை எப்படியாவது ஒரு நசுக்கி இவர்களை இந்த நாட்டை விட்டு எப்படியாச்சும் விரட்டிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். யோசிச்சு பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் மோடி அவர்களை நேருக்கு நேராக விவாதத்துக்கு வா என்று அழைக்கிறார். போறதுக்கு திராணி இல்லை. எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் எதை செய்யக்கூடாதோ அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி செய்யக்கூடிய ஒரு நிலைதான் இந்த பாஜகவுடைய செயல்களாக இருக்கின்றது. யோசிச்சு பாருங்களேன், டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையிலிருந்து ஜாமீன் பெற்று வந்தார். வந்த மறுநாளே மக்களை சந்தித்து சில விஷயங்களை பேசினார்.
அப்படி பேசும்போது சொல்றாரு, மோடி அவர்கள் இன்றைக்கு ஓட்டு சேகரிக்கிறார்ல, இது தனக்காக சேர்க்கவில்லை, அமித்ஷா அவர்களுக்காக இந்த ஓட்டை சேகரிக்கிறார். இனி மோடி பிரதமராக முடியாது என்று சொல்றார்.
कि bjp के अंदर जो भी पचहत्तर साल का होगा उसको रिटायर कर दिया जाएगा। अब मोदी जी अगले साल सत्रह सितंबर को रिटायर होने वाले हैं।
எதை வைத்து சொல்றாரு? எழுபத்தி ஐந்து வயது ஆயிடுச்சுன்னா பாஜகவுடைய அவர்களுடைய பயிலா சட்டம் அப்படி வச்சிருக்காங்க, அவங்களுடைய சட்டத்தை. அப்ப அடுத்த ஆண்டு இந்த பாரத பிரதமருடைய வயது எழுபத்தஞ்சு போய் தொட போகுது. அதை தான் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்றாரு, இந்த ஓட்டு எதற்காகன்னு சொன்னா அடுத்தது அமித்ஷா வந்து பிரதமராக்கணும் அதற்காக தான் அப்படின்னு சொன்னா, அதற்கு பதில் சொல்ல திராணி இல்லாம வேற என்னென்னமோ டைவர்ட் பண்றது. என்ன அமித்ஷா அப்படியெல்லாம் கிடையாது, இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றது தானே. உடனே அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, மக்களை முட்டாளாக்கக்கூடியவர்கள் மோடி என்ற ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதை வைத்து ஓட்டு பெறணும், வாக்கு பெறணும், அதில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க கையில் எடுத்திருக்காங்க. அமித்ஷா சொல்றாரு உடனே, இல்லை இல்லை, இந்த தேர்தல் மட்டுமல்ல, இதுக்கு பிறகு வரக்கூடிய தேர்தலிலும் மோடி அவர்கள் தான் பிரதமராக தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் அள்ளி வீசுவது. இப்படி தான் செய்ய வேண்டிய செயல்களை எல்லாம் விட்டுவிட்டு விவாதத்துக்கு அழைக்கக்கூடிய அந்த விவாதத்தில் கலந்து கொள்ளாமல் அதற்கு திராணி இல்லாமல் முஸ்லீம்களை எந்த நேரம் பார்த்தாலும் டார்கெட் பண்ணுறது. புர்கா அணிஞ்சா இப்படி, ஹிஜாபு போட்டால் அப்படி, தலையில் தொப்பி மாட்டினா இப்படி, தாடி வச்சா உனக்கு பிடிக்காது, அதற்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும் இப்படின்னு சொல்லி விஷத்தையே இவர்கள் தூவி கொண்டிருக்கிறாங்க. இது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னு சொன்னால், நாம் எதை செய்தாலும் மக்கள் ரசிப்பாங்க. யாரு? இந்து சமுதாய மக்களும் மற்ற மற்ற இஸ்லாம் இல்லாத மக்கள் இருக்காங்களே, மற்ற அந்த அனைத்து சமுதாய மக்களும் இதெல்லாம் ரசிப்பாங்க, நாம் சொல்கிறதெல்லாம் நம்புவாங்க. அவர்களுடைய அந்த நம்பிக்கையை உருவாக்கி நாம் அவருடைய வாக்குகளை பெற்று நாம் மறுபடியும் வந்துடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், இப்படி நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் இந்த சிந்தனை, இந்த நினைப்பு உங்களுக்கு மண்ணை கவ்வ செய்யும். புரிஞ்சுக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது உங்களுக்கு மூட்டை கட்டக்கூடிய அளவிற்கு முடிஞ்சு போச்சு. நீங்க கண்டிப்பா தோல்வி சந்திப்பீர்கள். அடுத்தது இந்தியா கூட்டணி இந்தியாவை ஆளப்போகிறது. மோடி இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகு போக வேண்டிய இடம் சிறைச்சாலை தான். அந்த பயத்தில் என்னென்ன பேசணுமோ அனைத்தையும் பேசுறது, என்னென்ன உளரணுமோ அனைத்தையும் உளறது.
இவர் எப்படி உளறி கொண்டிருக்கிறாரோ அதே உளறல், அதே செயல் பாஜகவுடைய ஒவ்வொரு வேட்பாளர்களும் செய்யக்கூடியதை பார்க்கிறோம். ஒவ்வொரு வேட்பாளரும் அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு சொன்னால், நாம் இந்த தொகுதியில் போன வாட்டி ஜெயித்தோம், கடந்த தேர்தலில் நீங்கள் எனக்கு வெற்றி கொடுத்தீங்க, அந்த வெற்றியை வைத்து உங்களுக்கு நான் இதை செய்தேன், அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன்னு சொல்லி தன்னுடைய சாதனையை சொல்லி ஓட்டு வாங்குறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏன் கிடையாது? எந்த ஒரு சாதனையும் செய்யவில்லை. அதனால் இவர்கள் அந்த சாதனைகளை சொல்லக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ என்ன செய்யறது? மக்களை சந்திக்கணும்ல, மக்கள்கிட்ட ஏதாச்சும் ஒன்று பேசணும்ல, அப்படியே டைவர்ட்டு. முஸ்லீம்கள்லாம் இப்படி, காங்கிரஸ் முஸ்லீம்களுக்கு அப்படி பண்ணுது, இப்படி பண்ணுது, ஹிஜாபு அது இதுன்னு சொல்லி என்னென்ன விஷத்தை தூவ முடியுமோ அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இதோடு இவர்களுடைய இந்த பேச்சுக்களை நிறுத்தி கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு நாம் திரும்ப திரும்ப சொல்றோம், இப்படிப்பட்ட பேச்சுகளை இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இதை கண்டிக்க வேண்டும். இவர்களுக்கு உரிய அந்த தண்டனைகளை இவர்களுக்கு தர வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் அப்படி பண்ணலை. அதுதான் நமக்கு பெரிய வருத்தமாக இருக்கு. சில மாதங்களுக்கு முன்னால் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மேடையில் பேசும் பொழுது மோடி என்ற பெயர் வரக்கூடியவர்கள் இப்படி சர்ச்சைக்குரிய செயல் செய்கிறார்கள் என்று ஒரு விஷயத்தை பேசினார். அது மோடினா யாரு? ஒரு சமுதாயத்துடைய பெயர் அப்படின்னு சொல்லி அவங்க கிரியேட் பண்ணாங்க. ஆனால் ராகுல் காந்தி யாரு சொன்னாரு? இந்தியாவுடைய பொருளாதாரத்தை வங்கிகளை கடனை வாங்கி ஓடினாங்களே, அப்படி ஓடக்கூடிய அவர்களிலே அதிகமான மக்களுடைய பெயர் இந்த மோடி என்கிற பெயரோடு தொடர்பு இருக்கும். நீரவ் மோடி, அந்த மோடி, இந்த மோடின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு மோடி, அதை வைத்து சொன்ன அவருக்கு ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியுடைய பதவியை பறித்தார்கள். கேட்டால் சட்டத்தில் இப்படி தான் இருக்குன்னு நீங்கள். அப்போ அதே சட்டம் இன்றைக்கு ஏன் அமல்படுத்தவில்லை நாம் கேட்கிறோம். நாட்டுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் முஸ்லீம்கள் என்ற பெயர் சொல்லியே அவதூறு பேசினாரா இல்லையா? இந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தினாரா இல்லையா? இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் முஸ்லீம்கள் என்று சொல்லியே இவர்களை நாங்கள் விரட்டுவோம்னு சொல்லி இந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தினாரா இல்லையா? அப்ப இவர்களுக்கெல்லாம் இந்த சட்டம் பாயாதா? தேர்தல் கமிஷன் இதற்கெல்லாம் ஒரு சட்டத்தை விதிக்காதா? நீதிமன்றங்கள் இதற்கெல்லாம் ஒரு நியாயமான தீர்ப்பு சொல்லாதா? அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்தாலும் அதை தள்ளுபடி செய்கிறது. இதைத்தான் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் பார்க்க தான் போறோம். இந்த விளையாட்டு நீங்க எத்தனை நாள் விளையாடுறீங்க பார்க்கிறோம். நீங்க மூட்டை கட்டி கிளம்பி போகக்கூடிய நாட்கள் வந்துருச்சு. சிறைக்கு போவதற்காக நீங்கள் தயாராகி விடுங்கள். எத்தனை எத்தனை கொடுமைகள் இந்த பத்து ஆண்டுகள்ல முஸ்லீம்களுக்கு இவர்கள் என்னென்ன பிரச்சனைகளை தர முடியுமோ அத்துணையும் கொடுத்துட்டாங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது.
அந்த நேரத்தை கண்டுதான் இவர்கள் பயந்து விட்டு இன்றைக்கு இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தேர்தல் களம் என்பது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரசுக்கு சாதகமாக மாறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த பாஜக படு தோல்வியை சந்தித்து காங்கிரசுடைய ஆட்சி வந்த பிறகு இவர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்பதை மக்கள் மத்தியிலே நாம் ஆணித்தனமாக சொல்லிக்கொண்டு இந்த செய்தியும் சிந்தனையையும் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.